ஆளுநருடைய இந்த பதிவு, காவி உடை அணிந்திருந்த திருவள்ளுவர் இப்படியாக தொடர்ந்து நீடித்துக் கொண்டே வருகிறது, எப்படி பார்க்கிறீங்க?
இது முதல் முறை அல்ல, இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குதான். பாஜகவின் அடிப்படை அரசியல் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அதாவது என்னன்னா, அடுத்தவர்களின் அடையாளத்தை திருடி தங்களின் அடையாளமாக மாற்றிக்கொள்வது. அது திருவள்ளுவரிலும் அந்த விஷயம் வந்து நடந்திருக்கு. அதுதான் நம்ம வந்து பாக்குறோம். பழநெடுங்காலமாக இது வந்து இந்தியாவில் உள்ள தமிழ்நாடு என்கிற மாநிலத்தில் இருந்த திருவள்ளுவரை மட்டுமல்ல, இந்தியாவின் மற்ற மாநிலங்களில் இருக்கிற பிற தலைவர்களையும் பிற அடையாளங்களாக இருக்கிற மாநிலத்தின் அடையாளங்களாக இருக்கிற விஷயங்களையும் தங்களது அப்படின்னு என்ன சொல்லி சொந்தம் கொண்டாடி அதை வந்து தனக்கு உரிமை கோருகிற விஷயத்தை பாஜக தொடர்ந்து செய்து, சோ அந்த வகையில தான் வந்து திருவள்ளுவரை மட்டுமல்ல, ஏற்கனவே வந்து ஆளுநர் ரவி அவர்கள் வந்து வள்ளலாரையும் பேசியிருக்கிறார். சோ வள்ளலார் ஒரு சனாதனவாதி என்று குறிப்பிட்டிருக்கிறார். சோ இன்றைக்கு வந்து திருவள்ளுவரை வந்து காவிமயமாக இந்த புகைப்படத்தை தொடர்ந்து பயன்படுத்துவதனால் மட்டும் திருவள்ளுவரை காவியாக மாற்றிவிட முடியாது. அவர் எழுதிய விஷயங்களை காவிக்கு ஆதரவாக கொண்டு போய் நிறுத்திவிட முடியாது. ரஜினி கூட ஒரு பேட்டியில சொல்லியிருப்பார், எப்படி திருவள்ளுவருக்கு சாயம் பூசினாங்களோ அதே மாதிரி ரஜினிக்கு சாயம் பூச பாக்குறாங்க, அவரும் சிக்க மாட்டாரு நானும் சிக்க மாட்டேன் அப்படின்னு ரஜினியே பேசியிருப்பார். சோ ஏன் இந்த விஷயத்த சொல்றேன் ரஜினியோட ஒப்பிட்டுனா, ரஜினிக்கு காவி சாயம் பூசி அவரையும் வரவழைக்க நினைத்தார்கள். ஆனா அவர் தப்பிச்சுக்கிட்டாரு. அவரே சொல்லியிருக்கிறார், நானும் மாட்ட மாட்டேன் திருவள்ளுவரும் மாட்ட மாட்டாரு அப்படின்னு. சோ அதுதான் அடுத்தவர்களின் அடையாளங்களை திருடி தங்களுக்கு தங்களுடையது என காட்டிக் கொள்கிற விஷயம் பாஜகவுக்கு இருக்கு. ஏன்னா அவர்களுக்கென்று ஒரு சித்தாந்தம், அவர்களுக்கென்று ஒரு அரசியல் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அதை தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இங்க அண்ணாமலைக்கும் ஆளுநருக்குமான போட்டி நடந்துட்டு இருக்கு. நீ வந்து தமிழக அரசியல் குறித்து பேசுறியா இல்ல நான் பேசவா? லைம்லைட் உனக்கு விழுதுன்னா எனக்கும் விழணும். அப்ப அண்ணாமலை ஒரு விஷயத்தை செய்தால் அதுக்கு நேர் எதிராக ஆளுநர் RN Ravi இன்னொரு விஷயத்தை செய்து உடனே அவர் பக்கம் மீடியாக்களை பேச வைப்பதற்காக செஞ்சுட்டு இருக்காரு. அதாவது மோடியோட அமித்ஷாவோட
அண்ணாமலைக்கும் ஆளுநர் ரவிக்குமே நடுவுல ஒரு பெரிய போர் இருக்குன்ற மாதிரி சொல்றீங்களே, அப்படியா?
ஆமா ஆமா, நான் தான் சொல்றேன். நேத்தி அவர் ஒரு ஃபைல்ஸ், டிஎம்கே ஃபைல்ஸ்னு ஒரு விஷயங்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்.
ம் ம்
தொடர்ந்து அவதூறுகளை சொத்து பட்டியலை வெளியிட்டு ஊழல் பட்டியல்னு சொல்லிட்டு இருக்காரு. சோ அந்த மாதிரி அவர் ஒண்ணு விஷயம் பண்ணாருன்னா அடுத்த நிமிஷம் ஆளுநர் RN Ravi இன்னொரு விஷயத்தை பேசுறாரு.
ம்
இப்ப நான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலார அவர் வந்து ஒரு சுத்த சன்மார்க்கத்தை பின்பற்றி வெண்மையை உடுத்தி இந்த மண்ணில் பசிப்பிணிதான் எல்லாத்துக்கும் காரணம், அந்த பசிப்பிணியை போக்க வேண்டும் என்று சொன்ன எங்க வள்ளலார் பெருமகன், அந்த வள்ளலார ஒரு சனாதனவாதி என்று பேசினார்.
ம் ம்
அப்ப அதுதான் நான் சொல்றேன், இது எதுன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையில இங்க இருக்கிற தமிழர் அடையாளங்களை நீங்க சிதைக்க நினைக்கிறத நாங்க அலோவ் பண்ண முடியாது.
ம் ம்
அதுதான் நான் சொல்றேன். ஒரு பீகாரிக்கு தமிழ்நாட்டின் அடையாளங்கள் தெரியல, கலாச்சாரங்கள் தெரியல, வழிபாடு தெரியல என்றால் இங்க இருக்கிற விஷயங்களை ஒழுங்காக கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளணும்.
ம்
இல்ல எழுதி கொடுக்கிறவங்க ஒழுங்கா எழுதி கொடுக்கணும். அப்ப நீங்க வேண்டுமென்றே சர்ச்சையை உருவாக்கினாதான் இங்க ஆளுநருக்கு எதிரான கோஷங்கள் வருகிறது. அப்ப வேண்டுமென்றே திட்டமிட்டு இவங்க இந்த விஷயங்களை செய்யறாங்க. இதுல அண்ணாமலைக்கும் ஆளுநருக்குமான போட்டியாகத்தான் நாங்கள் பார்த்து கடந்து போகிறோமே தவிர இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கொள்ள தேவையில்லைன்னு தான் எங்களை போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்ற நபர்கள் நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயம்.
அப்ப முதல்வர் வந்து ஆளுநருக்கு பதில் சொல்லலையா?
கரெக்ட்.
யாரு?
முதல்வர் வந்து போட்ட பதிவு ஆளுநருக்கான பதிலா நீங்க எடுத்துக்கலையா?
இல்ல, அது ஒரு எதிர்வினையே கிடையாது. நாங்க என்ன சொல்றோம், எங்களுடைய அடையாளத்தை திருடுவதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை.
ஆ.
எங்களுடைய அதை தான் முதல்வர் அவர்கள் சிம்பாலிக்கா சொல்றாரு.
ம்
வானுயர வள்ளுவருக்கு சிலை எழுப்பி வள்ளுவர் கோட்டம் கட்டி குறளோவியம் கண்ட இந்த திராவிட இயக்கம் வந்து இந்த திராவிட இயக்கமும் இந்த மண்ணும் ஒருபோதும் வள்ளுவரை வந்து விட்டுக் கொடுக்க போவதில்லை, வள்ளுவரை இங்க மாற்றுவதற்கும் இந்த மண்ணை அனுமதிக்க போவதில்லை அப்படிங்கிறத அதன் வெளிப்பாடு.
ம்
அப்படித்தான் பார்க்கணும். நாங்க அதனால சண்டை செய்யலையே.
ம்
நாங்க சண்டை செய்யணும்னா வேற மாதிரில இருக்கும். அப்ப இது வந்து அவர் ஒரு கருத்தை போட்டு அது தவறுன்னு சொல்றாரு, அவ்வளவுதான்.
இல்லை, சண்டை செய்யணும்னா வேற மாதிரி இருக்கும்னா அது எப்படி புரியல.
நீங்க செய்யறது சரியில்லை, அவ்வளவுதான். இல்ல நான் சண்டை செய்யணும் அப்படின்னா இங்க சனாதனத்துக்கும் திராவிடத்துக்குமான சண்டை தான் ரொம்ப நடந்துட்டு இருக்கு.
ம் ம் சரி. ம் ம்
அது இப்ப இல்ல, அது ஆரியம் எப்போ இங்க வந்து உள்ள புகுந்ததோ அப்பையில இருந்தே இந்த விஷயம் நடந்து கொண்டுதான் இருக்கு.
ம்
அப்ப இது வந்து அதனாலதான் இந்த மண்ணை பெரியார் மண் என்கிறோம்.
ம்
இந்த மண் வந்து தொடர்ந்து பகுத்தறிவு பெற்ற மண்ணாக இருக்கிறதுனாலதான் இங்க இவங்களுடைய கால் ஊன்ற முடியல.
ம் ம்
பிற மாநிலங்கள்ல எப்படி பண்றாங்களோ, ஜாதியை வைத்தோ மதத்தை வைத்தோ அரசியலை செய்கிறார்களோ, ஆனா தமிழகத்திலையும் இன்னும் தென் மாநிலங்கள்ல பல இடங்கள்ல பண்ண முடியாததுக்கான காரணம் இந்த இடத்துல அதாவது கல்வி அறிவு மேம்பட்டு இருக்கு.
ம் ம்
அதனால இவங்களால இந்த விஷயங்களை செய்ய முடியல. அதுல வந்து ஆளுநர் தோத்து போயிட்டு தான் இருக்காரு. இதை போடுறதுனால, அவருக்கு காவி அடிச்சு போடுறதுனால அவர் சொன்ன விஷயங்கள் காவிக்கு ஆதரவாக மாறிவிட போவதில்லை.
ம் ம்
அதனால இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏதோ தன்னுடைய அதாவது மோடி அவர்களின் குட் புக்ல இடம் பெறணுங்கிறதுக்காக ரெண்டு பேரும் போட்டா போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இது எங்களுக்கு சாதகமான விஷயம் தான்.
ம்
ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. இவர்கள் இருவரும் பேச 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 இன்னும் திராவிட இயக்கமும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியும் வலுப்பெறும். அதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரும் தொடர்ந்து ஏதாவது பேசுங்க, அது கண்டென்ட் ஆகணும், அது மக்கள் மத்தியில போகணும், மக்கள் இவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும்.
ம்.
அதனால நாங்க எதிர்பார்க்கிறோம் ஆளுநர் RN Ravi அவர்களை இன்னும் உளறி கொட்டுங்கள்.